Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து வந்து ரொம்ப நாளாச்சு. அதனால் உங்களை பார்க்குற சந்தோஷத்தில் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா உங்ககிட்ட பேசுகிறேன் பார்த்தீங்களா, ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அப்போ நம்ம வந்து சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்போ நான் வந்து சேல் வீடியோவில் கொண்டு வராத நிறைய பிளான்ட்ஸ் வந்து நம்ம வாட்ஸ்அப் கேட்டலாகில் இருக்குது. அது வந்து ஒன்று செக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பிளான்ட்ஸ், எக்கச்சக்கமான பிளான்ட்ஸ் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். தொடர்ந்து வந்து நான் சேல் வீடியோவில் ஒவ்வொன்றும் அதை காமிப்பேன். அப்போ வந்து நம்ம வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. நம்ம சேல் வீடியோவில் வந்து ixora பிளான்ட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த 4 பிளான்ட் வச்சுருக்கோம். இந்த 4 பிளான்ட்டுமே வந்து காம்போ ஆஃபரில் வந்து கொடுக்க போகிறோம். 4 பிளான்ட் காம்போ தான். ixora பிளான்ட்டை வந்து எங்கள் ஊர்ல எல்லாம் தெட்டிப்பூன்னு சொல்லுவாங்க. உங்கள் இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு. இங்கிலீஷில் வந்து இதுக்கு எக்ஸோரான்னு பேர். இது வந்து முன்னாடி எல்லா வீட்லேயும் வந்து பெரிய சைஸில் நம்ம நட்டிருப்போம். தெட்டிப்பூ இல்லாத வீடே இருக்காது. இந்த ixora வந்து நல்ல ஷார்ட்டாக இந்த மாதிரி டார்ஃப் வெரைட்டியில் வரக்கூடியது. உங்களுக்கு வேணும்னா பாட்லேயும் நடலாம், இல்லைன்னா வந்து மண்ணிலையும் வந்து நடலாம். இந்த 4 பிளான்ட்ஸு காம்போ தான் நம்ம வந்து சேல் வீடியோவில் கொண்டு போகிறோம். அப்போது இந்த 4 பிளான்ட்ஸ் காம்போயில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு கலர் வந்து இதுதான் ரெட் கலரு. டார்க் ரெட்டில் வரும். இப்போ வந்து கொஞ்சம் மங்கி போயிருக்கு. ஆனால் இது வந்து டார்க் ரெட் கலரில் வரக்கூடியது. சைஸ், பிளான்ட்டோட சைஸ் இதுதான். ஃபுல் சைஸ் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கலரு. அடுத்த கலர் வந்து ஒரு பிங்க் கலர், சூப்பராக இருக்குது. பிங்க் கலரில் வரக்கூடியது தான் அடுத்த கலரு. இது வந்து அடுத்தது. மூணாவது வந்து ixora காம்போயில் வரக்கூடியது இந்த ஒயிட் கலரு, ரொம்ப சூப்பராக இருக்குது. சீக்கிரமாகவே வந்து இந்த வெரைட்டிஸில் வந்து ஃப்ளவர் வந்துடும். அடுத்து வந்து காம்போயில் வரக்கூடிய அடுத்த ஃப்ளவர் வந்து எல்லோ கலர். அப்போ பிளான்டோட சைஸ் வந்து இந்த சைஸில் தான் வருது. அப்போ ரெட்டு, பிங்கு, ஒயிட்டு, எல்லோ இந்த 4 கலரும் வந்து இந்த ixora காம்போயில் வருது. இந்த காம்போ ஆஃபர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த காம்போ பிளான்ட்ஸ் வந்து பிடிச்சிருந்தா உடனே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் இந்த சேல் வீடியோவில் காமிச்ச பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.